Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் நாம் முதலாக காண இருப்பது கொக்கு அருகோ என்பது குறித்ததாகும். சேவலாகிய கூறு குமரவேலின் கொடியில் சென்று அமர்ந்தது. கொக்கு அருகோ என்று கூவியது. அதனால் சேவலினம் மனித இனத்தை விழிப்படையச் செய்ய இன்றும் தொடர்ந்து அதிகாலையில் கொக்கு அருகோ என்று கூவுகிறது. அதாவது கொக்கரக்கோ என்று கூவுகிறது. ஏன் அவ்வாறு கூவுகிறது? கொக்கு என்றால் மாமரம் என்று ஒரு பொருள். கொக்கை அதாவது மாமரத்தை அறுத்த தலைவன் என்ற பொருளில் சேவல் கொக்கு அருகோ என்று முருகனை போற்றியது சூரனின் ஒரு கூறான சேவல். சீர்திகழும் எழில் உருவம் கொண்ட குமரக்கடவுள் மேனி முழுவதும் கண்களாக இருந்த இந்திரனாகிய மயில் ஊர்தியை விடுத்து நல் உணர்வு பெற்று நல் ஒழுக்கம் வரப்பெற்ற சூரனின் ஒரு கூறாகிய மயில் மேல் எழுந்தருளினான். மயிலே, எம்மை சுமந்திடுவாயாக என்று கூறி அம்மயிலை வானத்திலும் திக்குகளிலும் பூமியிலும் செலுத்தலானான். இந்திரன் முருகனின் இடைக்கால மயிலூர்தியாக இருந்து போர்க்களத்தில் பணியாற்றினான். சூரன் மயிலாக மாறியவுடன் இடைக்கால ஊர்தியை விட்டு இறங்கினான். சேவலும் மயிலும் ஆகிட விரும்பி தவம் செய்த சூரனுக்கு பேரருள் செய்யும் பொருட்டு அவனை தனது ஊர்தியாக்கி அதன் மீது ஏறி உலகை சுற்றி வந்தான். புதிய மயில் ஊர்தியில் வலம் வந்த வடிவேல் அண்ணலை அமரர்களும் தம்பியரும் சூழ்ந்து நின்று திருவடியை தொழுதனர். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது இலக்கை அடைந்த இளவரசர்கள் குறித்ததாகும். அகத்தியரை அணுகிய சகோதரர்களான இரண்டு இளவரசர்கள் உயர்ந்த நிலைத்த பதவி எது என்று வினவினர். பூவுலகை ஆளும் அரச பதவியும் விண்ணுலகை ஆளும் இந்திர பதவியும் நிலையற்றவை என்று இளவரசர்களுக்கு விளக்கினார் அகத்தியர். முருகப்பெருமானின் கொடியில் வீற்றிருக்கும் சேவலாகவும் அப்பெருமானின் ஊர்தியாக விளங்கும் மயிலாகவும் இருப்பதே மிக உயர்ந்த பதவிகள் என்று இளவரசர்களிடம் எடுத்துரைத்தார் அகத்தியர். இளவரசர்கள் முருகனின் கொடியிலுள்ள சேவலாகவும் அவனுடைய ஊர்தியான மயிலாகவும் உயர வேண்டும் என்று விரும்பினர். அகத்தியரிடம் முருகனுக்குரிய மந்திர உபதேசம் பெற்று இளவரசர்கள் தவமியற்றத் தொடங்கினர். சிவபெருமானை தரிசிக்க கைலைக்கு வந்த பிரம்மனும் திருமாலும் முறையே தங்கள் ஊர்திகளான அன்னத்தையும் கருடனையும் வெளியில் நிறுத்தி உள்ளே சென்றனர். கந்தவேளின் சேவலும் மயிலும் அங்கு இருந்தன. இளவரசர்கள் தவமியற்றும் செய்தியை அன்னமும் கருடனும் சேவலிடமும் மயிலிடமும் கூறின. உடனே சேவலும் மயிலும் தங்களுடைய இடங்களை பிடிக்க முயற்சிக்கும் இளவரசர்கள் தவம் இயற்றிக் கொண்டிருந்த இடத்திற்கு சென்றன. அவர்களின் தவத்தை கலைத்தன. அன்னமும் கருடனுமே தங்களுடைய தவத்தை கலைக்க சேவலையும் மயிலையும் தூண்டி அனுப்பிய செய்தி இளவரசர்களுக்கு தெரிந்தது. தக்க தருணத்தை எதிர்பார்த்து இருந்தனர். அவர்கள் மீண்டும் சேவலையும் மயிலையும் சந்திக்க நேர்ந்தது. அன்னமும் கருடனும் சேவலையும் மயிலையும் வலிமையற்றவர்கள் என்று இகழ்ந்து பேசுவதாக கூறின. அதை கேட்டு சினந்த சேவலும் மயிலும் அன்னம் மற்றும் கருடனுடன் போரிட்டன. அப்போரில் பிரம்மனின் அன்னமும் திருமாலின் கருடனும் இறந்துவிட்டன. அச்செய்தியை அறிந்த முருகப்பெருமான் மிகவும் வருந்தினான். அன்னத்தையும் கருடனையும் பிழைக்கச் செய்து பிரம்மனிடமும் திருமாலிடமும் அளித்தான். அத்துடன் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு போரிட்ட சேவலையும் மயிலையும் அவர்களை உரிய பதவிகளில் இருந்து நீக்கிவிட்டான். தவத்தின் இடையே அற்பமான பூசல்களில் ஈடுபட்ட இளவரசர்களை அசுரர்களாக பிறக்கும்படி முருகன் சாபம் கொடுத்தான். சூரன் பதுமன் என்ற அந்த இரண்டு இளவரசர்களே ஒருவராகி சூரபத்மன் என்ற ஒரே அசுரனாகப் பிறந்தனர். தங்கள் தவநெறியில் மாறுபட்டு அமரர்களுடன் மாறுபட்டு இறுதியில் முருகனிடமே மாறுபட்டு நின்றதால் மாறுபடு சூரன் என்றார் அருணகிரிநாதர். மாறுபட்டு ஒருவராகிய இருவர் மீண்டும் முருகனின் மரக்கருணையினால் கூறுபட்டு சேவலும் மயிலும் ஆயினர். ஆயிரத்தி எட்டு அண்டங்களை நூற்றி எட்டு யுகங்கள் ஆண்டு அரசு செலுத்திய பிறகு மாறுபட்டு கூறுபட்டு தங்கள் லட்சியத்தை அடைந்தனர் அந்த இளவரசர்கள். வியாசர் இயற்றிய மகாஸ்காந்த புராணத்தில் உபதேச காண்டத்தில் இந்த வரலாறு விளக்கப்பட்டு உள்ளது. வாரியார் சுவாமிகள் தமது கந்த புராண விரிவுரையிலும் இந்த வரலாற்றை விளக்கி உரைத்து தெளிவுபடுத்தியுள்ளார்கள்.
குறுக்கு வழியில் உயர்ந்த இலக்கை அடைய விரும்புபவர்கள் அவற்றை நேர்மையான அறவழியில் முயன்று பெறுதல் வேண்டும் என்பதே இந்த வரலாற்றின் உட்கருத்தாக அமைந்துள்ளது. யுத்த காண்டத்தின் நிறைவாக வருவது அமரர் சிறைமீட்ட பெருமான் என்பதாகும். சூரசம்ஹாரத்தை வதம் என்று கூற இயலாது. ஏனெனில் அழியாத உடலை பெற்ற சூரபத்மன் முருகனிடத்தில் சேவலாகவும் மயிலாகவும் நிலைத்து வாழ்கிறான். சூரனுடைய ஆணவம் முதலான தீய குணங்களையே கந்தவேள் சம்ஹாரம் செய்தான். சூரபத்மன் பெரும் பதம் எய்திய அந்த நாள் ஒரு சுபதினம். உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் கொண்டாடும் கந்தசஷ்டி நன்னாள். முருகன் தன்னுடைய நிரந்தரமான மயில் வாகனத்தில் உலாவரும் பொன்னாள். தேவர்கள் ஆரவாரம் செய்தார்கள். எழுந்து துள்ளி ஆடினர். முருகனை பாடி புகழ்ந்தனர். மெய் சிலிர்த்தனர். அழகிய நறுமண மலர்களை மாரியாகப் பொழிந்தனர். திருவருளை எண்ணி எண்ணித் தொழுதனர். அருளால் அடியவரை நீராட்டும் பெருமானை சூழ்ந்து நின்று வாழ்த்தொலிகள் எழுப்பினர். இந்த ஒரு அழகான காட்சியை ஆர்த்தனர், எழுந்து துள்ளி ஆடினர், பாடா நின்றர், போர்த்தனர், பொடிப்பின் போர்வை பொலம்கெழு பூவின் மாரி தூர்த்தனர், அருளை முன்னித் தொழுதனர், சுடர்வேல் கொண்ட தீர்த்தனை எய்திச் சூழ்ந்து சிறந்து வாழ்த்தடுக்கலுற்றார் என்று நம்மையும் அக்காட்சியின் இடத்திற்கே கொண்டு செல்கிறார் கச்சியப்ப சுவாமிகள். திருமகள் போன்ற சூரனின் பட்டத்து அரசி பதும கோமளை கணவன் இறந்த செய்தி காதில் விழுந்தவுடனே இடிமுழக்கம் கேட்ட பாம்பு போல் இறந்தாள். அவள் இறந்த இந்த காட்சியை காவல் மன்னவன் இறந்தான் எனும் உரை கண்ணத்துள் மேவு மெல்லையில் அசனியேறுண்ட வெம்பணியே போல் தேவியாகிய பதும கோமளை எனும் திருமங்கை ஆவி நீங்கினள் தலையடியாகியது வன்றோ என்று கூறுகிறார். இப்பாடலில் வரும் தலையளி என்ற சொல் உயர்ந்த செயல் என்பதையும் கன்னத்துள் என்பது செவி என்பதையும் குறிப்பதாக அமைந்துள்ளது. இறுதிக்கடன் இயற்றுவதற்காகவே தப்பி பிழைத்த சூரனின் மகன் இரண்யன் சூரன் நீங்கலான அனைவருக்கும் உரிய கடன்களைச் செய்தான். சூரன் தெய்வ நிலை எய்துவிட்டான். தென்புலத்தாருக்கு மட்டுமே இறுதிக்கடன்கள் இயற்ற வேண்டும். அதன் பிறகு இரண்யன் உலகியல் இன்பங்களை விரும்பாது சிவபெருமானை குறித்து தவம் இயற்றச் சென்றான்.
கந்தவேள் வீரவாகுவை அனுப்பி ஜெயந்தனையும் மற்ற தேவர்களையும் சிறையிலிருந்து விடுவித்து வர பணித்தான். வீரபாகு வீரமகேந்திரபுரத்து சிறைக்குச் சென்றார். விண்ணுலகத்து தேவர்களே, அனைவரும் வருக வருக. உங்களை இதுவரை துன்புறுத்திய சூரனை அவனுடைய படையினருடன் முருகன் இமைப்பொழுதில் தனது வேலாயுதத்தால் சற்று முன் சங்கரித்து விட்டான் என்றார் வீரவாகு. வீரவாகு கூறும் இந்த அழகான வார்த்தைகளை வம்மின்கள் வம்மின்கள் வானத்தீர் எல்லீரும் நும்மை அயர்வித்த நொறில் பறித்தேர் வெண்சூரை அம்ம அவுணர் அணிகத்துடன் எங்கோன் இம்மெனவே வேலால் இதுபோல் தெரிந்தனனே என்று கூறுகிறார். விலங்குகளை நீக்கி ஜெயந்தன் உள்ளிட்ட அனைவரையும் கந்தவேள் முன்னர் அழைத்து வந்து நிறுத்தினார் வீரவாகு. குன்றம் எறிந்த குமரன் அமரர்களை பேரருளோடு நோக்கி, நன்றியில்லா சூரனின் சிறையில் பல நாட்கள் துன்பத்தை அடைந்தீர்கள். இனி உங்கள் சொர்க்க உலகில் என்றும் இன்பமாக வாழுங்கள் என்று கூறி அருளினான். குமரப்பெருமாள் கூறும் இந்த வாக்கினை குன்று எறிந்தவன் அமரர்பால் பேரருள் கொடுநோக்கி, நன்றியில்லவன் சிறையிடை பல பகல் நணுகுற்றீர், துன்று பேரிடர் மூழ்கினீர், இங்கினி துயரின்றி என்றும் வாழ்குதீர், துறக்கமேல் வெறுக்கையில் இருந்தென்றான் என்று இக்காட்சியையும் அழகுறக் கூறி யுத்த காண்டத்தை நிறைவு செய்கிறார். நாளை முதல் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு நாம் தேவகாண்டத்தை சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்த புராணத்தில் கொக்கு அருகோ குறித்தும் இலக்கை அடைந்த இளவரசர்கள் குறித்தும் அமரர் சிறைமீட்ட பெருமான் குறித்தும் நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.